ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நாம் அருமையாக அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் போக்குறது மட்டும் இல்லாமல் அந்த சிறுநீரகத்தில் வந்து ஃபார்ம் ஆகிற கற்களை வந்து கரைக்கும் ஆற்றல் வந்து இந்த கீரைக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த கீரை வந்து சர்க்கரை நோய், காமாலை நோய், இரத்த சோகை அப்படின்னு இன்னும் பல நோய்களை வந்து போக்கும் ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்குது. ஸோ அந் இவ்வளவு ம மருத்துவ குணம் கொண்ட இந்த கீரையை நாம் எப்படி வந்து கடையல் பண்ணி எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் அளவு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொதி வர்ற ஸ்டேஜில் இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா பருப்பு பாருங்கள், நல்லா நுர கட்டி வர்ற ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் தூள் போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு பாருங்கள், பருப்பு வந்துட்டு குக்காகி நல்லா அந்த ஒரு மலர்ந்து வருது அப்படிம்போம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு சீரகம், அதாவது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் மூக்குரட்டை கீரை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த மூக்குரட்டை கீரை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்தது. மூக்குரட்டை கீரை வந்து இப்போ எல்லாம் வந்து முந்தியெல்லாம் கிடைக்காம இருந்தது, இப்போ வந்து மார்க்கெட்டுகள்லையே வந்து கடைகளில் கிடைக்கிது. அப்படியே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் வில்லேஜ் சைடில் வந்துட்டு கீரைக்காரவங்கள்ட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து கொண்டு வர்றாங்க. ஏன்னா இது வந்து சிறுநீரகத்துக்கு வந்து அவ்வளவு வந்து நல்லது. இந்த மூக்குரட்டை கீரையை பற்றி நாம் ஏற்கனவே விரிவாக வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளவு வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. இப்போ வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்க கீரையை இந்த பருப்பு கூட ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுடலாம். இது குக் ஆகட்டும். பாருங்கள், அப்படியே குக் ஆகி அந்த கீரை பருப்பு எல்லாமே மிங்குளாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சுட்டு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், நல்லா வதங்கி அதோட கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி இந்த வெங்காயமெல்லாம் வந்து உதிரி உதிரியாக வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா கீத்தி வச்சது ஆட் பண்ணி நல்லா வந்து வெங்காயம் பூண்டு கூடயே வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த தக்காளி நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் வந்து கீரை எடுத்து இப்படி மசித்தோம் கையால் அப்படின்னா மசிஞ்சு வருது பார்த்தீங்களா. ஸோ நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் வதக்கி வச்ச அந்த தக்காளி பூண்டு வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கிறலாம். மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கீரை தக்காளி எல்லாமே நல்லா குக் ஆகி வந்துடுச்சு.
இப்போ அதை வந்து அப்படியே வந்து ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி கொடுத்துக்கறலாம். பாருங்கள், சூப்பராக அந்த கீரை வந்து நம்ம மத்தை வச்சு கடையிறதுனால சூட்டோடு கடைஞ்சோம் அப்படின்னாத்தே குயிக்காக வந்துட்டு நல்லாவும் கடைப்படும். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு அது வந்து கடைப்படாமல் அப்படியே நின்றும். இப்போ நம்ம கீரையை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், அந்த பார்க்கும்போதே தெரியும் எந்தளவு கடைப்பட்டு பார்க்கவே சாப்பிடணும்னு தோணுது இல்லைங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கரலாம். கரண்டியில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து கொஞ்சம் கடலுந்தம் பருப்பு, சீரகம் பொரிஞ்சதும் நாலஞ்சு பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அதுவும் பொரிஞ்சதும் கோல்டன் கலர் வந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து அந்த தாளிப்பை கீரையில் ஆட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவு வாசமாக இருக்கும். இது ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு இப்போது அந்த கீரைக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த கீரையாக இருந்தாலுமே குக் ஆகும்போது போடுற போடக்கூடாது. ஏன்னா அப்போ வந்து நமக்கு நிறையா தெரியும். இந்த மாதிரி குக்காகி முடிஞ்சு கடைஞ்சதுக்கு அப்புறமா போட்டோம் அப்படின்னா கீரைக்கு கரெக்டான உப்பாக வந்து நம்மளால் போட முடியும். ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஆட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.